வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம கிச்சனில் சிறுதானியத்தை வச்சு ஒரு பக்கோடா பார்க்கலாம். என்னென்னா சாமை பாசிப்பயிர் பக்கோடா. நான் சாமையை வச்சு பண்ணியிருக்கேன். நீங்கள் வேறு எந்த சிறுதானியத்தை வச்சுனாலும் பண்ணிக்கலாம். அதுக்கு சாமையை கழுவி காய வச்சு மிக்சியில் திரித்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன். வச்ச பாசிப்பயிர் ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கப் முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் ஒரு கப் சாமை மாவு, 1 ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை ஸ்பூன் வத்தப்பொடி, ஒரு ஸ்பூன் கறி மசால் தூள், ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் வெட்டி அதோட போட்டுக்கோங்க. சின்ன துண்டு இஞ்சும் ஒரு 4 பல் பூண்டும் துருவி போட்டுக்கோங்க. அதோட ஒரு கப் பாசிப்பயிறு அவிச்சு வச்சது, ஒரு கப்பு முருங்கைக்கீரை, தேவைக்கேற்ப உப்பு போட்டு நல்லா கிளறிக்கோங்க. கொதிக்கிற எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் அதில் தூக்கி ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ஆனால் அதுக்கு பாசிப்பயிறு அவிச்ச தண்ணியை நான் விட்டுருக்கேன். உங்கள் விருப்பப்படி நீங்கள் பார்த்துக்கோங்க. மிதமான சூட்டில் எண்ணெய் காய வச்சு பக்கோடா பருவத்தில் போட்டு எடுத்துக்கோங்க. சுவையான பக்கோடா ரெடி.